வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் இன்று கொழும்புக்கு அழைப்பு. முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம காலமானார். வெளிநாடுகளில் இருந்து வரவழைக்கப்பட உள்ள இலங்கை அதிகாரிகள் அனுரவின் அதிரடி தீர்மானம். வாகன இறக்குமதி தொடர்பில் மத்திய வங்கி ஆளுநர் வெளியிட்ட அறிவிப்பு. நாட்டில் வரி செலுத்தாதோருக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. இலங்கையில் அகற்றப்படும் மதுபான சாலைகள் புதிய அரசின் அதிரடி நடவடிக்கை. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் அமைக்கும் கூட்டணியில் இணைய மாட்டோம், முன்னாள் அமைச்சர் பிரசன்ன திட்டவட்டம். பொது தேர்தலில் புதுமுகங்களை களமிறக்க தமிழரசு கட்சி திட்டம், சுமந்திரன் தெரிவிப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
சகல மாவட்ட காரியாலயங்களிலும் உள்ள உதவி தேர்தல் ஆணையாளர்கள், பிரதி ஆணையாளர்கள் உள்ளிட்ட சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் இன்றைய தினம் கொழும்பில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலுக்கான ஒழுங்குபடுத்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த தேர்தலின் போது பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், முகம் கொடுத்த பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
களுத்துறை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான குமார வெல்கம தனது எழுபத்தி நான்காவது வயதில் காலமானார்.
கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை அவர் உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு அவர் நாடாளுமன்றில் அங்கம் வகித்தமை குறிப்பிடத்தக்கது. முக்கிய அரசு பதவிகளை அவர் வகித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்களை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்த ஒரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. அதன் காரணமாக போதிய தகுதிகளின்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
கடந்த அரசாங்கம் வாகன இறக்குமதி தடையை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தபோது வெளிநாட்டு கையிருப்பின் அடிப்படையில் சில பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
நாணய கொள்கை மீளாய்வு தொடர்பில் நேற்று மத்திய வங்கியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த பரிந்துரைகளை தற்போது மாற்றுவதற்கான காரணம் எதுவும் இல்லை எனவும் மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியம் உள்ளிட்ட சர்வதேச தரப்புகள் இந்த ஆண்டு இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி இரண்டு சதவீதம் அல்லது அதற்கு குறைவாக காணப்படும் என கணிப்பிட்டிருந்தாலும் பொருளாதார வளர்ச்சி மூன்று சதவீதத்தை விடவும் அதிகமாக பதிவாகும் என தங்களது தரப்பு மதிப்பிட்டுள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் ஆட்சி மாற்றம் காரணமாக பதவி விலக வேண்டியதில்லை என மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசேகர தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஒன்று மாறியதற்காக சுயாதீனமாக செயற்படும் மத்திய வங்கி ஆளுநரும் நிதிச்சபையும் மாற வேண்டியதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதிச்சபையின் உறுப்பினர்களது தனிப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் பதவி விலகலாம், எனினும் பொதுவாக அவ்வாறு பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய மத்திய வங்கி சட்டத்தின் கீழ் நிதிச்சபை மற்றும் ஆணையாளர் குறிப்பிட்ட காலத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பதவிக்காலத்தில் உச்ச அளவில் சேவையை வழங்கும் பொறுப்பு தமக்கு உண்டு என நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
இறுதி வருமான வரியை செலுத்துதல் தொடர்பில் வரி செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிக்கையொன்றினை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டுக்கான இறுதி வருமான வரியை செலுத்தல் மற்றும் தவறுகையில் உள்ள வரியை செலுத்தி முடித்தல் தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி வருமான வரியை செலுத்த வேண்டிய அனைத்து நபர்களும் அந்த மதிப்பீட்டு ஆண்டுக்குரிய அனைத்து வருமான வரியினையும் செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அல்லது அதற்கு முன்னதாக செலுத்தி முடித்தல் வேண்டும். அவ்வாறு செய்யாவிடின் வருமான வரி செலுத்தாததற்கு அல்லது தாமதமாக செலுத்துவதற்கு விதிக்கப்படும் அபராதம் மற்றும் வட்டி தள்ளுபடி செய்யப்படாது அல்லது குறைக்கப்படாது. மேலும் அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அல்லது அதற்கு முன் நிலுவையில் உள்ள அனைத்து இயல்பு நிலை வரிகளையும் செலுத்தி முடிக்க வேண்டும். அந்த திகதிக்கு பிறகு செலுத்த தவறுகையில் உள்நாட்டு இறைவரி சட்ட நியதிகளுக்கு அமைவாக உள்ள சட்ட நடவடிக்கைகள் உள்ளடங்கலாக கடுமையான சேகரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டு இடம்பெற்ற வர்த்தகம் தொடர்பான தகவல்கள் எதிர்வரும் காலங்களில் மக்களுக்கு முழுமையான தரவுகளுடன் வெளிப்படுத்தப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்து தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளுக்கான பணம் பெறப்பட்டுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. அதேபோன்று அனாவசியமான இடங்களில் காணப்படும் மதுபான சாலைகளையும் அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது கொள்ளையர்கள் அனைவரும் அச்சமடைந்துள்ளனர். கொள்ளையர்களை அடையாளம் காணும் செயற்பாடு கட்டம் கட்டமாக முன்னெடுக்கப்படுகிறது. அவ்வாறான பலர் தற்போது வாகனங்களை விட்டுச் சென்றுள்ளனர். பலர் வாகனங்களை வீதியில் பயன்படுத்தாமல் மறைத்து வைத்துள்ளமை தொடர்பிலும் தகவல் கிடைத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான ஆசனங்களை கைப்பற்றுவோம் எனவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அரசாட்சியை நிறுவியே தீருவோம் எனவும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளக மாற்றங்களை செய்து கொண்டதன் பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் கூட்டணியாக கலந்துரையாடுவோம். நாங்கள் தனி கட்சி, தமிழ் முற்போக்கு கூட்டணி என்ற அடிப்படையில் இம்முறை மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, தென் மாகாணங்களில் எங்களின் ஆதரவாளர்கள் வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எங்கள் மக்கள் எங்களின் நிலைப்பாட்டை ஏற்று நடந்திருக்கிறார்கள். அது ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் தெரியும். எங்கிருந்தாலும் நாங்கள் நிலைத்திருப்போம். இன்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றோம். தொடர்ந்தும் அங்கம் வகிக்கும் விருப்பத்துடனேயே இருக்கின்றோம். அதற்கான அடிப்படையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகளுக்கு இடையில் இடம்பெறும் கலந்துரையாடலில் நாங்கள் இல்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிடுவது தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில் இடம்பெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதில்லை என அறிவித்திருக்கிறார். அதனால் அவரை பிரதமர் வேட்பாளராக்குவது தொடர்பில் நாங்கள் அவருடன் கலந்துரையாடவில்லை என்றாலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் இடதுசாரி கொள்கையுடைய கட்சிகளை இணைத்துக் கொண்டு பரந்துபட்ட கூட்டணி அமைத்துக் கொண்டு தேர்தலில் போட்டியிடுவதற்கே கலந்துரையாடி வருகிறோம். அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் தேர்தலில் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் கலந்துரையாடி வருகின்றன. அந்த கலந்துரையாடல்களில் நாங்கள் இல்லை. அவர்கள் இரண்டு தரப்பினரும் ஒன்றாக இருந்தவர்கள். அதனால் அவர்கள் ஒன்றாக இணைந்து போட்டியிடலாம். ஐக்கிய மக்கள் சக்தி என்பது தாராளவாத முதலாளித்துவ கொள்கையுடைய கட்சி. அதனால் அந்த கட்சியுடன் எங்களுக்கு இணைந்து செயற்பட முடியாது. எமது அரசியல் நிலைப்பாட்டுடன் இணைந்து செயற்பட முடியுமான குழு ஒன்று இருக்கிறது. அவர்களுடன் இணைந்து செயற்படுவதற்கே நாங்கள் முயற்சிக்கிறோம் என்றார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைந்து திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் திருகோணமலை மாவட்ட மத்திய குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக அந்த கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கென்யாவில் நேற்று இடம்பெற்ற திருகோணமலை மாவட்ட மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் புத்தளம் மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் தனித்து போட்டியிடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் நிரந்தர அரசியல்வாதிகளை நீக்கி ஆற்றல் மிக்க புதிய முகங்கள் தமிழரசுக் கட்சியின் சார்பில் களமிறக்கப்பட வேண்டும் என்று அக்கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தமிழரசுக் கட்சி போட்டியிடும் போது நாடளாவிய ரீதியில் நிகழ்ந்து வரும் மாற்றங்கள் எமது பிரதேசங்களிலும் நிகழுமா என்ற கேள்வி பலரால் முன்வைக்கப்படுகின்றது. குறிப்பாக நிரந்தர அரசியல்வாதிகளை நீக்கி இளையவர்கள், பெண்கள், ஆற்றலுடையவர்கள், அனுபவசாலிகள் என பொருத்தமான தரப்பினரை அரசியல் கட்சிகள் முன்னிறுத்துமா என்ற அங்கலாய்ப்பு நம் மக்கள் மத்தியில் உள்ளது. அதனை புரிந்து கொண்டு இம்முறை பொதுத் தேர்தலில் ஆற்றல் மிக்க புதிய முகங்களை களமிறக்க வேண்டும் என்பதே என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடாகும். எமது கட்சி உறுப்பினர்கள் பலரும் அத்தகைய நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அமைய கட்சியின் மத்திய செயற்குழுவே இது குறித்து தீர்மானிக்கும். இருப்பினும் அந்த தீர்மானம் மக்களின் விருப்பத்தை பிரதிபலிக்கும் வகையில் அமைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். லெபனானில் வசிக்கும் இலங்கையர்கள் பாதுகாப்பாக இருப்பதாக அந்த நாட்டுக்கான இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. அத்தோடு அங்கு வசிக்கும் இலங்கையர்களுடன் தூதரகம் நெருங்கிய தொடர்பில் உள்ளதாகவும் தூதுவர் கபில ஜெயவீர குறிப்பிட்டுள்ளார். சுமார் ஏழாயிரத்தி அறுநூறு இலங்கை பணியாளர்கள் லெபனானில் பணிபுரிந்து வருவதாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் நாட்டின் தெற்கு பகுதிகளில் வசிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கிஸ்புல்லா அமைப்பை இலக்கு வைத்து லெபனானின் வட பகுதிகளில் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த நிலையில் மோதல்கள் இடம்பெறும் பகுதிகளில் இலங்கையர்கள் வசிக்கவில்லை எனவும் தூதுவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல்களில் அறுநூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் இந்த தாக்குதல்களுக்கு லெபனானும் பதிலடி வழங்க ஆரம்பித்துள்ளதால் அப்பகுதியில் மோதல் நிலைமை உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவிகளுக்கு வழங்கப்படும் சுகாதார துவாய்கள் வவுச்சர்களின் பி பிரிவு செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டு இதனை அறிவித்துள்ளது. இதன்படி வவுச்சர்கள் செல்லுபடியாகும் காலம் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக களனிவெளி புகையிரத பாதையில் பங்கிரிவத்தை புகையிரத கடவையை தற்காலிகமாக மூடுவதற்கு ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை கடவை மூடப்படும் என்று ரயில்வே திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு புகையிரத திணைக்களம் மக்களை கோரியுள்ளது. அனுராதபுரம் பிகிம்பிய கொல்லேவு பிரதேசத்தில் உள்ள வீடு ஒன்றில் மலசலகூட கழிவு நீர் தொட்டியிலிருந்து ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாய் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பகுதியைச் சேர்ந்து ஐம்பத்தி நான்கு வயதுடைய ஓய்வு பெற்ற ஒருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தனது வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த வீட்டின் மலசலகூட கழிவுநீர் தொட்டியிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக அயல் வீட்டார் சடலமாக மீட்கப்பட்டவரின் மகனிடம் தெரிவித்துள்ளனர். பின்னர் சடலமாக மீட்கப்பட்டவரின் தாயும் மகனும் வீட்டின் மலசலகூட கழிவுநீர் தொட்டியை சோதித்து பார்த்தபோது சடலத்தை கண்டுபிடித்துள்ளனர். இதனையடுத்து சடலமாக மீட்கப்பட்டு ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாயின் தாயும் மகனும் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவரை எவரேனும் படுகொலை செய்து மலசலகூட கழிவுநீர் தொட்டியில் வீசியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.